Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் சுதந்திர தின வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் August 23. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் Independence Day special question and answers தான் பார்க்க போகிறோம். இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பிய நாடு எது? விடை போர்ச்சுகல். 1857ஆம் ஆண்டு சிப்பாய் கழகத்தின் முதல் பொறி டேஸில் தென்பட்டது. விடை பாரக்பூர். 1924ஆம் ஆண்டு நடைபெற்ற வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தினால் பெரியாரை கைது செய்த அரசு எது? விடை திருவாங்கூர் அரசு. தன்னாட்சி இயக்கம் தமிழகத்திலிருந்து உதயமாக முக்கிய காரணமான பெண் யார்? விடை திருமதி அன்னி பெசன்ட். 1916ஆம் ஆண்டில் சிறைவாசத்தின் போது எழுதப்பட்ட அப்துல் கலாம் ஆசாத்தின் வாழ்க்கை சரிதையின் பெயர் என்ன? விடை தஸ்கிரா. ரவீந்திரநாத் தாகூர் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது பட்டத்தை துறந்தார்? விடை ஜாலியன் வாலாபாக் படுகொலை. கீழ்கண்டவாறு 1857ஆம் ஆண்டு புரட்சியை ஆங்கில வரலாற்றாசிரியர்கள் அழைக்கின்றனர். விடை சிப்பாய் கலகம். விலைமதிப்பற்ற சேவைகளால் இந்தியாவின் வைரமாக பாராட்டப்பெற்றவர் யார்? விடை கோபாலகிருஷ்ண கோகலே. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் பின்பற்றிய கொள்கை? விடை பிரித்தாளும் கொள்கை. 1921இல் மாப்ளா கலகம் எந்த இடத்தில் நடைபெற்றது? விடை கேரளா.
ஏன் சுப்பிரமணிய சிவா ரயில் பயணத்தை மேற்கொள்ளவில்லை? விடை தொழுநோயாளி. சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள், இது யாருடைய வார்த்தைகள்? விடை பி.ஆர். அம்பேத்கர். பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையும் என்ற நூலை எழுதியவர்? விடை தாதாபாய் நவ்ரோஜி. பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள்? விடை மார்ச் 23, 1931. 18 to 23 பிப்ரவரி 1946இல் இந்திய கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம்? விடை பம்பாய். அல் ஹிலால் என்ற வாராந்திர உருது பத்திரிகையை தொடங்கியவர் யார்? விடை மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை யார்? விடை ராஜாராம் மோகன் ராய். 1939ஆம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திரபோஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரசின் தலைவரானார்? விடை பட்டாபி சீதாராமையா. நான் ஏன் நாத்திகவாதி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? விடை பகத்சிங். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக முதன் முதலில் எழுந்த சந்நியாசி அண்டோலன் கிளர்ச்சி தோன்றிய இடம்? விடை வங்காளம். 14 ஆகஸ்ட் 1947 துயரம் மற்றும் இந்தியாவிற்கான அழிவின் தினம் என்ற கூற்று யாருடையது? விடை ஆச்சாரிய கிருபாலனி. ஜவஹர்லால் நேரு தொடங்கிய செய்தித்தாளின் பெயர் என்ன? விடை நேஷனல் ஹெரால்டு. மங்கள் பாண்டே இந்திய போர் வீரர்களை அழைத்து ஆங்கிலேயர்களை பழிவாங்க பகிரங்கமாக கூறிய நாள்?
விடை 29 மார்ச் 1857. இந்தியாவிற்கு தேவை பூர்ண சுதந்திரம் மற்றும் வேலை வாய்ப்புகள், ஆனால் உயரிய பதவிகள் அல்ல என கூறியவர்? விடை அன்னி பெசன்ட். சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது குதாய் கித்மத்கார் எனும் இயக்கத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? விடை கான் அப்துல் காபர் கான். கலெக்டர் ஆஸ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு? விடை ஜூன் 17, 1911. சுயராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்? விடை சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. இந்திய தேசிய காங்கிரஸில் நீண்டகாலம் தலைவராக இருந்தவர் யார்? விடை அபுல் கலாம் ஆசாத். அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியானது 1906ஆம் ஆண்டு எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? விடை டாக்கா. இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? விடை சர்தார் வல்லபாய் படேல். வேலூர் கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? விடை ரோலோ கில்லஸ்பி. தெற்கிலிருந்து வந்த தீர்க்கதரிசி என்று சிறப்பாக அழைக்கப்பட்டவர் யார்? விடை பெரியார் ஈ.வே. ராமசாமி. வந்தே மாதரம் என்ற பாடல் டேஸ் மொழியில் பங்கிம் சந்திர சாட்டர்ஜியால் இயற்றப்பட்டது. விடை வங்காளம். சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? விடை தூத்துக்குடி டு கொழும்பு. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதன் முதலில் முஸ்லிம்களுக்கான தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தவர் யார்? விடை முகமது இக்பால்.
நண்பர்களுக்கான கேள்வி: 27 டிசம்பர் 1911 தேசிய கீதம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வில் பாடப்பட்டது. ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.